Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோடு சில நிமிடங்கள். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பற்றி பார்க்க போகிறோம்னா, இதுவா அதுவா அப்படின்ற ஒரு குழப்பமான மனநிலையில் நம்ம என்ன முடிவு எடுக்க முடியும், என்ன முடிவு எடுக்கலாம் அப்படின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்கிற மாதிரி தான் நம்ம இந்த வீடியோ இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம். இப்போது நமக்கு பல நேரங்களில் நம்ம இப்போ செய்துக்கிட்டு இருக்கிற ஒரு செயல் நல்ல விதமாக தான் இருக்கும், அது நமக்கு வசதியானதாக கூட இருக்கும், அதில் நம்மளுக்கு சரியான பலனும் கிடச்சிக்கிட்டு இருக்கும். நமக்கு அதை விட ஒரு சிறந்த செயலுக்கு மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு புதுசாக ஒன்று உருவாகும். அது புதிய வாய்ப்பு நம்மளுக்கு வந்து நல்லதாக இருக்கிற மாதிரி நமக்கு இப்போ மனசில் படுது. அப்போ நம்ம பழசிலிருந்து புதிய செயலுக்கு மாறலாமா? அதாவது இது வந்து ஒரு செயல், இந்த செயலை செய்யும்போது புதிய செயலை நம்ம செய்ய முடியாது, ரெண்டு செயலையும் நம்மளால் செய்ய முடியாது, ஏதாவது ஒன்றை தான் செய்யணும். ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு செயலிருந்து நம்ம இன்னொரு செயலுக்கு மாறணும். அல்லது இதை வந்து ஒரு வேலை வாய்ப்பாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஆல்ரெடி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலை நல்லா தான் இருக்குது நமக்கு, அதில் நல்ல விதமாக நம்மளுக்கு சேல்ரி வந்துக்கிட்டு இருக்குது, நமக்கு வந்து அதில் ஒரு திருப்தி இருக்குது. அதே நேரத்தில் நம்மளுக்கு இன்னொரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிது, புதிய வாய்ப்பாக கிடைக்கிது, அதில் வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு சேல்ரி அதிகம் வரப்போகுது, புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த புதிய வாய்ப்பு வந்து ஒரு குறிப்பிட்ட சில நாட்களுக்குள்ளே நம்ம போய் அதில் சேர்ந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து அது கிடைக்கக்கூடும் அப்படின்ற ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் அது கிடைக்கிது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போது நமக்கு நிறைய நேரங்களில் இந்த மாதிரி ஒரு சிக்கலான ஒரு குழப்பமான ஒரு சூழல் வந்து உருவாகுது. அப்போ நம்ம இருக்கிறத விட்டுட்டு புதியதுக்கு நம்ம மாறிடலாமா அல்லது இருக்கிறதுலே இருந்துடலாமான்ற குழப்பம் வந்து எல்லோருக்குமே இருக்கும். அதை நீங்கள் வந்து எப்படி அதை நீங்கள் மேனேஜ் பண்ணலாம், இதில் வந்து நம்ம என்ன முடிவு எடுக்கலாம் அப்படின்னா அதுக்கு சில பாயிண்ட்ஸ் இருக்குங்க. அந்த பாயிண்ட்ஸை நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு நம்ம முடிவு எடுக்கலாம், அது சரியாக தான் வரும். அதாவது புஷ் அண்ட் புல் மெத்தட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது சில விஷயங்கள் வந்து நம்மளை வந்து இழுக்கும், சில விஷயங்கள் வந்து நம்மளை வந்து தள்ளும். ஆட்டோமேட்டிக்காகவே இந்த விஷயங்கள் தேவையில்லை அப்படின்னு நம்மளுடைய மைண்டில் வந்து இருக்கும். நீங்கள் ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையிலையும் இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். அதாவது உங்களை வந்து அந்த வேலையை செய்யறதுக்கு உங்களை அந்த வே செயல் வந்து உங்களை வந்து இழுக்கும், புல் பண்ணும், உங்களை வந்து தொடர்ந்து செய்யுங்க அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களை வந்து அந்த வேலையை நோக்கி இழுக்கும். அந்த வேலையில் வந்து சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு புஷ் பண்ணும், உங்களுக்கு அந்த வேலை வேண்டாம் அப்படின்னு புஷ் பண்ணும். ஆல்ரெடி உள்ளதில் தான் நீங்கள் அந்த அனுபவத்தை நீங்கள் தெரிஞ்சு அதை பண்ண முடியும். புதிய வேலையில் வந்து அதை நீங்கள் போய் அதை என்ட்ராகி ஸ்டார்ட் பண்ணதுக்கு பிறகு தான் அந்த புதிய வேலையில் உங்களுக்கு அந்த புல் அண்ட் புஷ் அப்படின்ற மெத்தட் வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றத நீங்கள் பார்க்க முடியும். இந்த மாதிரி நம்ம யோசிக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஆல்ரெடி செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த செயல் அல்லது அந்த வேலையில் நமக்கு சாதகமாக சில அம்சங்கள் இருக்கும். அந்த சாதகமான அம்சங்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு முக்கியமான ஒரு காரணிகளாக இருந்ததுன்னா அதுக்கு வந்து அதுக்கு வந்து நம்ம வந்து கட்டுப்பட்டு தான் ஆகணும். ஏன்னா அதிலிருந்து நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த படிக்கட்டுக்கு நம்ம போக முடியும் அப்படின்ற ஒரு காரணங்களாக இருக்கும் அது. அந்த மாதிரி இருந்தால், அல்லது அது வந்து நமக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனை உருவாக்கி இருந்தால், அதாவது நம்ம செய்யக்கூடிய வேலை வந்து நம்மளை இழுக்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய கம்ஃபர்ட் ஜோன் அதுவா அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். இதில் ரெண்டு விதமாக நம்மளை வந்து அந்த விஷயங்கள் வந்து இழுக்கும். கம்ஃபர்ட் ஜோனாக இருந்தாலும் இழுக்கும், நம்மளுடைய வாழ்க்கையில் அது முன்னேற்றத்துக்கு அது முக்கியமான காரணங்களாக இருந்தாலும் இழுக்கும். அந்த மாதிரி நீங்கள் இதை வந்து ஒரு வேறுபடுத்தி பார்க்க தெரியணும், நீங்கள் வேறுபடுத்தி பார்க்கணும். இது எல்லாமே எப்போ நடக்கும்னு கேட்டிங்கன்னா, புதிய ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது ஒரு குறுகிய காலத்தில் சோதித்து யோசித்து நீங்கள் ஒரு முடிவெடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போது ஒருவேளை அது கம்ஃபர்ட் ஜோனுக்காக நமக்கு அந்த விஷயங்கள் வந்து நம்மளை இழுக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வர்றது முன்னேற்றத்தை கொடுக்கும். அல்லது நம்மளுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு அந்த வேலை நமக்கு முக்கியம், அந்த வேலையில் இருந்தால் நம்மளால் வந்து வாழ்க்கையில் உறுதியாக முன்னேற்றம் அடைய முடியும் அப்படின்னு உங்களுடைய மனதில் ஒரு உறுதியான ஒரு நிலைப்பாடு இருந்ததுன்னா நீங்கள் அதை வந்து தொடர்றது தான் நல்லது. இந்த ரெண்டே ரெண்டு விஷயங்களை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டு முடிவு பண்ணிடக்கூடாது. இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்கள் என்னன்னா, நீங்கள் புதிய விஷயங்கள், அதாவது புதிய ஒரு வேலை வாய்ப்புன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதை புதிய விஷயம் புதிய செயல்னு நம்ம எடுத்துக்கலாம். புதிய வேலை வாய்ப்புன்னு இங்கே வந்து அடையாளப்படுத்தி சொல்லலாம். அந்த புதிய வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது உங்களுடைய ஆர்வத்தை தூண்டுற மாதிரி ஏதாவது ஒரு வசதி அந்த வேலையில் உங்களுக்கு பண்ணி கொடுக்கறதா அந்த நிறுவனம் சொல்லலாம். உங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டியில் அந்த மாதிரி சொல்லலாம். அந்த ஆர்வத்தை தூண்டுற விஷயங்கள் உங்களுக்கு வந்து உண்மையாகவே வாழ்க்கைக்கு பயன்படும். அது வந்து ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கிற நிறுவனத்தில் இல்லை நமக்கு அப்படின்னு இருந்தால் அந்த ஆர்வத்தின் நோக்கத்தில் நீங்கள் மூவ் பண்ணலாம். அதை விட்டுட்டு அந்த ஆர்வங்கிறது வந்து உங்களுக்கு வந்து அப்போதைக்கு ஒரு தற்காலிகமான ஒரு ஒரு பெருமையோ அல்லது ஒரு போஸ்டிங்காக மட்டும்தான், சேலரியில் ஒரு பெரிய மாறுதல் இல்லை, போஸ்டிங் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும், அல்லது வேலை பளு குறையும். பழைய நிறுவனத்தில் வேலை அதிகமாக இருக்குது, இந்த நிறுவனத்தில் போனால் வேலை வந்து நம்மளுக்கு குறைவாக இருக்கும் அப்படின்ற நோக்கத்தில் கூட உங்களுக்கு வந்து அந்த புதிய வேலை மேலே ஒரு ஆர்வம் ஏற்படலாம். எப்பவுமே ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, நீங்கள் சொந்த தொழிலாகட்டும் அல்லது வேலை வாய்ப்பாகட்டும், எப்பவுமே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையை விட அடுத்த வேலை செய்ய போகும்போது வந்து இன்னும் அதிக பொறுப்புகளை நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கணும். இன்னும் அதிக பொறுப்புகளை நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்போது தான் நம்ம வந்து அடுத்தடுத்த நிலைகளுக்கு நம்மளால் வந்து முன்னேற்றம் அடைய முடியும். இப்போ ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையில் இருக்கிற பொறுப்பை விட இதில் குறைவாக இருக்குது, வேலை பளு க குறைவாக இருக்குது அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து பழைய நிறுவனத்திலிருந்து புதிய நிறுவனத்துக்கு மாறுறதா நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா அது உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு உங்களை கொண்டு போகாது. உங்களுக்கு அதில் ஒரு ஒரு தற்காலிகமான ஒரு திருப்தி கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த தற்காலிகமான திருப்தின்றது இப்போ புதிய நிறுவனத்தில் வரும்போது கூட அது உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனாக மாறிடும். கம்ஃபர்ட் ஜோனுக்காக தான் நம்ம இங்கே வந்தோம் அப்படின்ற மாதிரி ஆகிடும். அதாவது இந்த கம்ஃபர்ட் ஜோனுங்கிறது உங்களுக்கு வந்து எங்கே வேணாலும் அமையலாம். இது வந்து எங்கே வேணாலும் அமையும் அப்படின்னா நீங்கள் பழைய நிறுவனத்துலேயும் உங்களுக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோன் கிடைக்கலாம், அல்லது புதிய நிறுவனத்திலையும் அந்த கம்ஃபர்ட் ஜோனுங்கிறது கிடைக்கலாம். எந்த ஒரு சூழல்லையும் நம்ம வந்து இந்த கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டிலிருந்து வெளியில் வந்தோம்னா தான் நம்ம இந்த உலகத்தினால வந்து அடையாளம் காணப்படுவோம். நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இருக்கும். மனிதனுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்து தொடர்ச்சியாக இருக்கும்போது தான் அவனை இந்த உலகம் வந்து அடையாளம் கண்டுக்குது அப்படின்றத நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியும். அதனால் நீங்கள் வந்து புதிய வாய்ப்புகள் எப்போ வேணாலும் வரலாம். அதில் நீங்கள் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கலாம். உங்களுடைய புதிய கற்றுக்கிற ஆர்வத்தை அது வந்து திருப்திப்படுத்தலாம். நீங்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு எங்கே இருக்குதுன்றதை நீங்கள் எப்பவுமே கவனத்தில் வச்சுக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வந்து உங்களுடைய மனதினுடைய விருப்பப்படி ஒரு வேலையை செய்ய முடியுது, அதில் உங்களுடைய கிரியேட்டிவிட்டியை வந்து நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நடைமுறைப்படுத்த முடியுது அப்படின்னு சொன்னால் அது பழைய வேலையாக இருந்தாலும் நீங்கள் அதை தொடரலாம், புதிய வேலையாக இருந்தாலும் அதற்கு நீங்கள் மாறலாம். இந்த பாயிண்ட், இப்போ சொன்ன இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு எந்த இடத்துல கிடைக்குது அப்படின்றத நீங்கள் வந்து உறுதியாக நீங்கள் கவனிக்கணும். எப்பவுமே ஒரு உணர்ச்சி வசப்பட்டு புதிய வேலையில் நம்மளுக்கு வந்து சேலரி மட்டும் அதிகம் இருக்குது அப்படின்ற ஒரே ஒரு குறிக்கோளை வச்சு நீங்கள் பணம் மட்டும் அதிகமாக வந்துடும் வரப்போகுது அப்படின்ற ஒரு கருத்தை மட்டும் நீங்கள் வச்சு எப்பவுமே உங்களுடைய திறமைகளுக்கும் உங்களுடைய திறமை மேம்பாடுகளுக்கும் நீங்கள் முக்கியத்துவம் இல்லாத இடங்களுக்கு எப்பவுமே மாறாதீங்க, அல்லது எப்பவுமே அங்கே இருக்காதீங்க. ரெண்டு விஷயங்களுக்கும் ரெண்டு இடங்களுக்குமே இது பொருந்தும். உங்களுடைய திறன் மேம்பாடு எங்கெல்லாம் வந்து உங்களால் வந்து அதிகப்படுத்திக்க முடியுதோ அங்கே தான் நீங்கள் இருக்கணும். அப்படி செஞ்சீங்கன்னா தான் நீங்கள் ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலை வந்து சிறப்பானதா அல்லது நீங்கள் மாறக்கூடிய வேலை வந்து உங்களுக்கு சிறப்பானதா அப்படின்றத நீங்கள் வந்து உறுதிப்படுத்திக்க முடியும். இந்த மாதிரி குழப்பமான சூழ்நிலைகளில் நீங்கள் இப்போ நம்ம சொல்கிற இந்த சில பாயிண்ட்ஸை நீங்கள் வந்து உங்களுடைய கருத்தில் வச்சுக்கோங்க. இந்த விஷயங்களை நீங்கள் வந்து உங்களுடைய கருத்தில் எடுத்துக்கிட்டு நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுடைய குழப்பங்கள் தீர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். இப்போது நம்ம வந்து இந்த குழப்பமான சூழ்நிலையில் இதுவா அதுவா அப்படின்ற ஒரு கேள்விக்கு தான் இந்த வீடியோவில் நம்ம பதில் சொல்லியிருக்கோம். இது வந்து ஒரு வேலை வாய்ப்பாகட்டும், ஒரு தொழில் ம அமைப்பாகட்டும், நீங்கள் ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கிற தொழிலிருந்து இன்னொருய இன்னொரு புதிய தொழிலை வந்து நீங்கள் உருவாக்குறதாகட்டும், அல்லது ஒரு செயலாகட்டும், எல்லாத்துலேயுமே நீங்கள் இந்த சில பாயிண்ட்ஸை வந்து நீங்கள் எப்பவுமே கவனத்தில் வச்சுக்கணும். மற்றவங்க சொல்கிறாங்க, மற்றவங்க வந்து நம்மளுடைய நேரத்தை வந்து எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, அது அவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது, நமக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க அந்த இடத்துக்கு மாற சொல்லி அல்லது இங்கேயே இருக்க சொல்லி அப்படின்னா நீங்கள் மற்றவர்களுடைய எண்ணங்களுக்கு நீங்கள் மதிப்பளிக்கலாம். ஆனால் மற்றவங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எப்பவுமே வந்து நடக்க முயற்சி பண்ணக்கூடாது. நல்ல பெயர் எடுக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் அவங்களுடைய திருப்திக்காக உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் எப்பவுமே அர்ப்பணிக்க வேண்டாம். குழப்பங்கள் வந்து தீரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சுய முடிவை நீங்கள் எடுக்கிறதுக்கு நீங்கள் எப்பவுமே தயாராக இருக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் அடுத்த வினாடி வந்து என்னென்ன அற்புதங்களை உள்ளே மறைச்சி வச்சிருக்குது அப்படின்றத நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. அதனால் அற்புதங்கள் நிறைந்த இந்த காலகட்டங்களை ஒவ்வொரு நிமிஷங்களையும் ஒவ்வொரு வினாடிகளையும் நீங்கள் வந்து அற்புதமாக நீங்கள் பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற குழப்பங்கள், உங்களுடைய செயலில் இருக்கிற குழப்பங்களை நீங்கள் ஈஸியாக கிராஸ் பண்ணி, அதாவது அதை கடந்து வர முடியும். குழப்பமான மனநிலையில் நீங்கள் அவசரமான முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். நிதானமாக யோசித்து திருப்தியான ஒரு முடிவுகளை நீங்கள் எடுக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோவில் இதை சொல்லியிருக்கோம். இன்றைக்கி நம்ம சொல்லியிருக்கிற கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.